தத் சத். மனம் ஒரு சிறந்த சேவகன், ஆனால் மோசமான தலைவன். நீங்கள் மனசை ஒரு சேவகனாக பார்த்தீங்கன்னா அது சிறந்த கருவியாக அதுக்கு நம்ம பயன்படும். அதே மனசை நீங்கள் அந்த தலைவன் அப்படிங்கிற அந்தஸ்தை கொடுத்தீங்கன்னா அந்த மனசு நம்மளை அடிமைப்படுத்திடும், நம்ம நிம்மதியை கெடுத்துட்ரும். அதனால தான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனம் ஒரு சிறந்த சேவகன், ஆனால் மோசமான தலைவன் அப்படிங்கிறாங்க. சரி, இதில் இருக்கிற ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுக்கு ஒரு சேவகனாக ஒரு நல்ல கருவியாக நீங்கள் அதை பயன்படுத்துனீங்கன்னா மனசு உங்களை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகும். அதே மனசை நீங்கள் அகங்காரத்தோடையும் ஒரு புகழுக்கும் ஒரு தலைமைக்கும் மனசுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது அந்த மனசு நமக்கு சிறந்த சேவகனாக இல்லாமல் அது ஒரு தலைமை பொறுப்பு எடுத்து நம்மளுடைய நல்ல முன்னேற்றத்தை கெடுக்கும். அதனால தான் பெரியவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, மனம் ஒரு சிறந்த சேவகன், ஆனால் மோசமான தலைவன் அப்படிங்கிறாங்க. அதனால நம்ம எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் நம்ம மனசை ஒரு சேவகனாக வச்சுக்கணும். அதை ஒரு மாஸ்டர் ஆர்டர் போடுற இடத்துல மனசை வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த மனசு என்ன பண்ணுன்னா நம்மளை சரியான ரூட்டில் சிந்திக்க விடாமல் பண்ணிடும். அதனால் இதிலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனம் ஒரு சிறந்த சேவகன், ஆனால் மோசமான தலைவன். இந்த தலைமை பொறுப்பு மனசு ஏற்கும்போது தான் நமக்கு நிறைய பிரச்சனைகள் வந்துடுது. ஏன் மனசை அது தலைமை பொறுப்பு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்கன்னா, மனசுங்கிறது ஒரு உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு இடம். மனம் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஏதோ ஒரு முடிவை டப்பு டப்புன்னு எடுத்துரும். அதனால தான் நம்ம அந்த புத்தி, அந்த அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் சிந்திச்சு நம்ம எடுக்கும்போது அதனால தான் நமக்கு நிறையா பிரச்சனைகள்லேருந்து நம்ம தப்பிக்கிறோம். அதனால் எப்பவுமே நம்ம புத்திக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம். ஆனால் மனசுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கும்போது நமக்கு பெரிய தடைகள் வர ஆரம்பிக்கும். அதனால நாம் எப்பவுமே வந்து மனசுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, மனச ஒரு சிறந்த சேவகனா வச்சுக்கிட்டு, தலைவன்கிற பதவியை கொடுக்காம வச்சுக்கிட்டீங்கன்னா, மனம் எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்கும். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். அதனால இன்னைக்கு வந்து நம்ம Brammayogam-த்துல நம்ம இன்னைக்கு சொல்லப்பட்ட முக்கியமான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, மனசை வந்து ஒரு சிறந்த சேவகனா வச்சுக்கோங்க. அதை ஒரு தலைவனா ட்ரீட் பண்ணாதீங்க. அது தலைவனா ட்ரீட் பண்ணும்போது மனசுக்குள்ள நிறைய டிஸ்ட்ராக்ஷன் சொல்லுவாங்க. டிஸ்ட்ராக்ஷன்னா நம்ம நிறைய போர்ஷன் வந்து நம்ம வந்து மறைக்கப்படுது அப்படிங்கிறாங்க. இது வந்து இயற்கையாகவே எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிறது தான். இப்போ நம்ம வந்து போதையில் இருக்கும்போது ஒரு கான்சன்ட்ரேஷனாக வந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியாது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம அந்த போதை அப்படிங்கிறது நம்மளுடைய கவன சக்தியை வேற பக்கம் திருப்பிடுது, ஒழுக்கமாக கவனிக்க முடியாமல் பண்ணிடுது. அதே மாதிரி மனசுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய தலைவன், நான் பெரிய தலைவன், நான் சிறந்தவன், நான் உயர்ந்தவன் அப்படிங்கிற கர்வத்தை நம்ம வந்து மனசுக்கு கொடுக்கும்போது என்ன ஆயிடுதுன்னா, அந்த மனசுனுடைய விழிப்புணர்வு வந்து நமக்கு வந்து சரியாக வர்றதில்லை. இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இந்த சுனாமி, அந்த வயநாடு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வந்தது. அப்போ வந்து உயிர்களுக்கெல்லாம் வந்து தெரிஞ்சிருச்சு, எல்லாம் வந்து அந்த ஒரு சிம்டம்ஸ் உணர்ந்து தப்பிச்சிருச்சு. பட் மனிதனால் தப்பிக்க முடியல. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அவங்க மேக்சிமம் அந்த மனோநிலையில் அந்த நான் அப்படிங்கிற அந்த அகங்காரத்திலேயே வாழ்ந்ததுனால அவங்களுக்கு அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஹையர் சென்சிட்டிவ் சப்போர்ட்ஸ் எல்லாம் கிடைக்காம போயிருச்சு. என்ன காரணம்னா, அவங்களுக்குள்ள நான் அப்படிங்கிற ஒரு ஈகோ இருக்கிறனால அந்த சென்சிட்டிவ் மறைக்கப்படுதுன்னு சொல்ல வரேன். அப்போ நீங்கள் வந்து மனம்ங்கிறது ஒரு கருவி, அந்த மனம் நான் கிடையாது, மனம் வந்து எனக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கருவி, நான் மனம் அப்படிங்கும்போது என்ன ஆயிருதுன்னா, நம்ம அந்த மனசை வந்து மனசு கூட நம்ம அட்டாச்மெண்ட் ஆயிடுறோம். நமக்கு நிறைய விழிப்புணர்வுகள் தடைப்படுது. அதனால் நீங்கள் மனசுக்கு எப்பவுமே வந்து முக்கியமான பொறுப்பு கொடுக்காதீங்க. புத்தி மட்டும் அந்த முக்கியமான பொறுப்பு கொடுங்க. அதாவது எப்பவுமே வந்து மனசுக்கு தலைமை பொறுப்பு கூடாது. மனம் ஒரு சிறந்த சேவகன்னு வச்சுக்கோங்க. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். நன்றிங்க.